மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே காலை மன்னா நேயர்களாகிய உங்களை இந்த நாளிலும் வாழ்த்துவதிலே அடிமை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் நமக்கு சொல்லியபடியே இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு பெருகும்படி அவர் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். சோத்திரம். இந்த ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தஞ்சாவது காலை மன்னா நிகழ்ச்சிக்கு நான் உங்களை அழைத்து செல்ல போகிறேன். அதற்கு முன்பதாக நாம் மிக முக்கியமான ஒரு காரியத்திற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அதை எதற்கென்று பார்க்கும்போது, சபைக்குள் இருக்கிற டீனேஜ் வாலிப தம்பிகள், டீனேஜ் வாலிப பிள்ளைகளுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். இவருடைய பரிசுத்தத்திற்காக, இவர்களுக்கு தேவன் ஞானத்தை கொடுக்கும்படியாக, பெற்றோருக்கு எல்லா விதத்திலும் கீழ்ப்படிந்து அடங்கியிருப்பதற்காக நாம் இந்த டீனேஜ் பிள்ளைகளுக்காக, தம்பிமார்களுக்காக நாம் காலை மன்னா நேயர்களாகி நாம் ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் எழுப்புதலை கொண்டு வருவார் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் கிடையாது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தஞ்சாவது காலை மன்னா நிகழ்ச்சியிலே நான் ஒரு வார்த்தையை, தாவீது சொன்ன வார்த்தையை உங்களுக்கு தீர்க்கமாக சொல்லுகிறேன். என்ன வார்த்தைன்னு பார்க்கும்போது, நான் என் தேவனுடைய ஆலயத்தின் பேரில் வாஞ்சையாயிருக்கிறேன். அல்லேலூயா. ஒரு வசனத்தை வாசிக்க கவனமாய் கேளுங்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் அதிலே எட்டாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தாவே, உமது ஆலயமாகிய வாசஸ்தலத்தையும் உமது மகிமை தங்கிய ஸ்தானத்தையும் வாஞ்சிக்கிறேன். இங்கே தாவீது ராஜாவுக்கு ஒரு மிகப்பெரிய வாஞ்சை இருந்தது. அந்த வாஞ்சை என்ன வாஞ்சை பார்க்கும்போது, அவன் தேவனுடைய ஆலயத்தின் பேரிலே அவனுக்கு அளவில்லாத வாஞ்சை இருந்தது. அப்போ ஆண்டவர் இயேசு இந்த புதிய ஆண்டில உங்களையும் என்னையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் போகிற ஆலயத்தின் பேரிலே நமக்கு வாஞ்சை இருக்க வேண்டும். நாம் சபைக்கு போறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள், அது கடமைக்காக அங்க போகக்கூடாது. கடமைக்காக தேவனுடைய ஆலயத்துக்கு போகக்கூடாது. இதோ போகணுமே அப்படின்னு போகக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமை போறது கிறிஸ்துவுடைய கடமை என்ப கடமையை முடிக்க வேண்டும் என்பதற்காக தேவனுடைய ஆலயத்திற்கு போகக்கூடாது. தேவனுடைய ஆலயத்தின் பேரில் உங்களுக்கும் எனக்கும் அளவில்லாத வாஞ்சை இருக்க வேண்டும். தாவீது ராஜா சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாக இருந்தாலும் அவனுடைய இருதயம் முழுவதும் எப்படி இருந்ததாம்? தேவனுடைய ஆலயத்தின் பேரிலே வாஞ்சையா இருந்திருக்கிறார். இந்த கால வேளையில காலை மன்ன நேராகிய உங்களை என்னையும் ஆண்டவர் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் அவர் உயர்த்தி மேன்மைப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் நாம் சார்ந்திருக்கிற ஆலயத்தின் பேரில் நாம் வாஞ்சை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. அப்படி இந்த ஆலயத்துல என்னதான் பாஸ்டர் இருக்கு? ஆலயத்துக்கு போனா போதாதா? ஆலயத்துக்கு காணிக்க கொடுத்தா போதாதா? ஆலயத்தை போய் ஆராய்ச்சா போதாதா? ஏன் நம்ம வாஞ்சியா இருக்கணும் அப்படின்னா சரி சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த ஆலயத்தை வச்சுதான் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க முடியும். ஏன் அப்படிங்கும் போது பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறது, நல்லா கவனிங்க. ஆஹ் சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டு அதில் சொல்லப்பட்டு தொண்ணூத்தி ரெண்டு பதிமூணு சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தருடைய ஆலயத்தில யார் இருக்கிறாங்களோ, யார் வாஞ்சியா இருக்கிறாங்களோ அவர்கள் செழிப்பார்கள். எந்த மனிதன் கர்த்தருடைய ஆலயத்தின் பேரில் வாஞ்சையா இருக்கிறானோ அவன் அவனை தேவன் இந்த ஆண்டு செழிக்க வைப்பார். அப்போ உங்களுக்கு ஒரு செழிப்பு வேணுமா? உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் வேணுமா? உங்களுக்கு ஒரு மேன்மை வேண்டுமா? அப்போனா நீங்க போற ஆலயத்தின் பேரிலே நீங்கள் வாஞ்சையா இருக்க வேண்டும். எப்பொழுது ஞாயிற்றுக்கிழமை வரும், எப்பொழுது இந்த உபவாச ஜெபம் வரும், எப்பொழுது பாஸ்டரை சந்திக்கலாம், எப்போது ஆலயத்துக்கு போகலாம், ஆலயத்துக்கு போய் ஜெபிக்கணும், ஆராதிக்கணும், துதிக்கணும், அங்கே தேவனுடைய சத்தத்தை கேட்கணும் அப்படிங்கிற அந்த வாஞ்சை நமக்கு இருக்க வேண்டும். அதுதான் வாஞ்சை. ஆலயத்தில் போனால் அங்கே போய் போயிட்டு வருவதில்லை. ஆலயத்தில் நடக்கிற கூடுகைகளை, ஆராதனை, கால ஜெபங்கள், உபவாச ஜெபங்கள், விழிப்பு ஜெபங்கள், இரவு ஜெபங்கள், காத்திருப்பு ஜெபங்கள், அபிஷேக கூட்டங்கள், விசேஷித்த விசேஷ கூட்டங்கள்லாம் இருக்கிறது. ஆலயத்திலே எப்பொழுதும் அங்கே ஜெபங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. அந்த ஆலயத்தின் பேரிலே உங்களுக்கு வாஞ்சை இருந்தால்தான் நீங்களும் ஜெபிக்கிறவர்களாய் மாற முடியும். அந்த ஆலயத்தின் மேலே வாஞ்சை இருந்தால்தான் நீங்க சபையிலே நாட்டப்படுவீர்கள், நீங்க செழிப்பாக மாற முடியும். அது மாத்திரம் இல்லையா, பைபிளில் சொல்லப்பட்டு பார்த்தீங்கன்னா, ஏன் தாவீது ராஜாவுக்கு ஆலயத்தின் பேரிலே வாஞ்சை இருந்தது என்று ஏன் பார்க்கும்போது ரெண்டு நாளாகமம் ஏழாம் அதிகாரத்தில் நீங்க நீங்க பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பதினாறு இந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கிறது, என் நாமம், அதாவது ரெண்டு நாளாகமம் ஏழாம் அதிகாரத்தில் பயணம் சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த ஸ்தலத்தில் செய்யப்படும் ஜெபத்திற்கு என் கண்கள் திறந்தவைகளும் என் செவிகள் கவனித்திருமா இருக்கிறது, என் இருதயம் என்னாலும் இங்கே இருக்கிறது. பத்திலா ஏன் தாவீது ராஜாவுக்கு ஆலயத்தின் மேல வாஞ்ச அப்படின்னா, ஆண்டோடைய இருதயம் அங்கே இருக்கிறது, ஆண்டோடைய கண்கள் அங்கே இருக்கிறது, ஆண்டோடைய செவிகள் அங்கே இருக்கிறார். திரியேக தேவனுடைய வல்லமை தேவனுடைய ஆலயத்தில் இருக்கிறபடினால்தான் நான் எப்பொழுது தேவனுடைய ஆலயத்திற்கு போவேன் என்று வாஞ்சியா இருந்திருக்கிறார். இப்ப புரியுதா உங்களுக்கு? ஏன் அப்படின்னா கர்த்தர் அங்கதான் இருக்கிறார்.
அல்லேலூயா. என சொல்லப்பட்ட தாவீது சொல்றாரு, எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் தமது ஆலயத்தில் இருந்து அவர் தமது ஆலயத்தில் இருந்து என் சத்தத்தை கேட்டு எல்லா நெருக்கத்தில் இருந்து என்னை விடுதலையாக்கினார். பதிலா? அதனால தான் தாவீது ராஜா சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாக இருந்தாலும் ஆலயத்தின் பேரில் வாஞ்சியா இருந்திருக்கிறார். பணபலத்து மேல அவருக்கு வாஞ்சை இல்லை, ஆள் பலத்து மேல வாஞ்சை இல்லை, செல்வாக்கு மேல வாஞ்சை இல்லை, சொத்து சோகம் மேல வாஞ்சை இல்லை. அதெல்லாம் கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு, அனுபவிப்பதற்கு சோத்திரம். ஆனா உங்க வாஞ்சை எங்க இருக்கணும்? தேவனுடைய ஆலயத்தின் மேல் வாஞ்சியா இருக்கணும். இந்த காலை மன்னா செய்தியை கேட்கிற நீங்க இந்த நாளிலிருந்து உங்க வாஞ்சை எல்லாம் உலகத்தின் மேல் இருக்கக்கூடாது, உலகத்தின் பொருளாதாரத்தின் மேல் இருக்கக்கூடாது, உலகத்தின் காரியங்கள் மேல் வாஞ்சை இருக்கக்கூடாது. மாறாக தேவனுடைய ஆலயத்தின் பேரில் உங்களுக்கு வாஞ்சை இருக்கும் என்று சொன்னால் ஆண்டவர் இந்த ஆண்டு கொடுத்த வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு நிறைவேற்றி முடிப்பார். அல்லேலூயா. நீங்க உங்களுக்கு நம்ம எல்லாருக்கும் தேவனுடைய ஆலயத்தின் மேல் வாஞ்சை இருந்தால்தான் தேவனுடைய ஆலயத்திலே நாட்டப்பட முடியும். நாட்டப்பட்டவர்கள் தான் செழிப்படைவார்கள். அவர்கள் பண்ற ஜெபத்தை தான் கர்த்தர் கேட்பார். அவர்களுக்கு ஆண்டவர் நன்மை செய்வார். இந்த புதிய ஆண்டிலே கர்த்தர் புதிய காரியங்களை உங்களுக்கு செய்ய வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் சார்ந்திருக்கிற ஆலயத்தின் பேரில் நீங்கள் வாஞ்சையாக இருந்து பாருங்கள். ஆண்டவர் இயேசு உங்களை பூமியின் உயர்ந்த இடங்களிலே உயர்த்துவார். அடுத்த வாரத்தில் தேவனுடைய ஆலயத்தை குறித்து தியானிப்போம். ஆண்டவர் ஆலயத்தின் பே- ஆலயத்தை கொண்டே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் நன்றியோடு துதிக்கிறோம். தாவீதுக்கு ஆலயத்தின் மேல் வாஞ்சையா இருந்தது போல எங்களுக்கும் நாங்கள் சார்ந்திருக்க ஆலயத்தின் மேல் வாஞ்சையா இருப்பதற்கு எங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணுவீராக. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆண்டவர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். சோத்திரம்.